தன்னை அடக்கத் தெரிந்தவனுக்கு பிறரை அடக்குவது சுலபம். ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்போவுமே மற்றவங்களை அடக்கி ஆளணும் அப்படின்னு நினச்சா முதல்ல உங்களை அடக்க நீங்கள் கற்றுக்கணும். அப்படி இல்லாதபோது மற்றவங்களை அடக்கி ஆளறது அப்படிங்கிறது ஒரு முடியாத விஷயம். அதாவது வாழ்க்கையில் எப்போவுமே தன்னை அடக்க தெரிந்தவனுக்கு மட்டும்தான் பிறரை அடக்க தெரியுங்கிறது தான் உண்மை. அடக்க தெரிகிறது அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், எப்பொழுதுமே அன்புள்ளவங்களாக இருக்கணும், ரொம்ப அமைதியுள்ளவங்களாக இருக்கணும், ரொம்ப பக்குவப்பட்டவங்களாக இருக்கணும், அறிவுள்ளவர்களாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டுமே தன்னை அடக்கி ஆள முடியும் என்பதுதான் உண்மை. தன்னை அடக்கி ஆள எவனொருவன் கற்றுக்கொள்கிறானோ அப்பொழுது பிறரை அடக்குவது ரொம்ப சுலபம் என்பதுதான் உண்மை. பிறரை எப்படி அடக்குவது என்றால் அன்பால் மட்டுமே அடக்கி ஆள முடியும். உங்கள் உடலையும் கூட அன்பால் தான் ஆள முடியுமே ஒழிய அதிகாரத்தால் அல்ல. அப்படி இருக்கும்போது பிறரை அடக்குவது மட்டும் அதிகாரத்தால் செய்துவிடலாம் என்று நினைப்பது அது அறியாமை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பை விட உலகத்தில் அடக்கியாள வேறொரு சக்தி இருக்கிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஆகையால் எப்பொழுதும் அன்பின் வழியே பயணம் செய்து இந்த உலகத்தை உங்களுள் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.